எங்களை காப்பாற்ற போன எங்களுக்கே இந்த நிலமைன்னா பொதுமக்களுக்கெல்லாம் என்ன நிலமை இருக்கும்னு தெரியல. இந்த அரசாங்கம் எதுக்காக இப்படி பண்ணுது?
அதிமுக பிரச்சார கூட்டங்களில் திட்டமிட்டே தொடர்ந்து ஆம்புலன்ஸை விட்டு இடையூறு செய்வதாக சர்ச்சை வெடித்த நிலையில் திருச்சி மாவட்டம் துறையூரில் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்க இருந்த பொதுக்கூட்டத்தின் நடுவே சாலையில் சென்ற 108 ஆம்புலன்ஸ் வாகனத்தை மறித்த அதிமுக தொண்டர்கள் ஓட்டுநர் மற்றும் செவிலியரை தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் தேர்தல் பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தேர்தலில் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற முனைப்பில் பிற கட்சிகளுக்கு முன்னதாகவே கூட்டணியை உறுதி செய்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளுக்கு சென்று அவர் மக்களை சந்தித்து வருகிறார். அதன்படி மண்ணச்சநல்லூர், துறையூர், முசிறி ஆகிய தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இதில் மண்ணச்சநல்லூர் பகுதியில் பரப்புரை முடித்து துறையூருக்கு அவர் வந்து கொண்டிருந்ததால் வழிநெடுகிலும் அதிமுக தொண்டர்கள் பெருந்திரளாக கூடியிருந்தனர். அப்போது அவ்வழியாக 108 ஆம்புலன்ஸ் வாகனம் ஒன்று வந்தது. பழனிசாமி பிரச்சார இடத்திற்கு வந்து சேராத நிலையில் அதற்கு முன்னதாக அப்பகுதியை கடந்துவிடலாம் என்ற எண்ணத்தில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் கூடியிருந்த அதிமுக தொண்டர்களுக்கு மத்தியில் வாகனத்தை இயக்கியுள்ளார். அப்போது ஆம்புலன்ஸை சூழ்ந்து கொண்ட அதிமுக தொண்டர்கள் வாகனத்தில் நோயாளி இல்லாத காரணத்தால் வாகனத்தை வழிமறித்தனர். பின்னர் ஆம்புலன்ஸ் கதவை திறந்து ஓட்டுநரை தாக்க முயன்றனர். தொடர்ந்து ஆம்புலன்ஸ் வாகனத்தையும் கைகளால் சேதப்படுத்தினர். உடனடியாக அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் தொண்டர்களிடமிருந்து ஆம்புலன்ஸ் வாகனத்தை மீட்டு அனுப்பி வைத்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த சம்பவத்தில் லேசான காயமடைந்த 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் செந்திலும் கர்ப்பிணியாக இருந்த மருத்துவ உதவியாளர் ஹேமலதாவும் துறையூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதுகுறித்து கூறிய ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் செந்தில், அதிமுக கூட்டத்தில் ஒருவர் மயக்கமடைந்ததாக வந்த தொலைபேசி தகவலை அடுத்து அவரை காப்பாற்றுவதற்காக நாங்கள் சென்றதாகவும், ஆனால் கூட்டத்தை கலைப்பதற்காக ஆம்புலன்ஸை கொண்டு வந்தாயா என கேட்டு அதிமுக தொண்டர்கள் என்னை தாக்க முயன்றதாகவும் தெரிவித்தார்.
நான் 108 ஆம்புலன்ஸில் வேலை பார்க்குறேன். இன்றைக்கி துறையூரில் எடப்பாடி கூட்டம் போட்டிருந்தார். அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எம்எஸ்கே மண்டபத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கால் வந்தது, அழைப்பு வந்தது. அவரை காப்பாற்றுறதுக்காக போனோம் நாங்கள். எங்களை அந்த பொதுமக்களாக பப்ளிக்கை திரண்டு இருந்தவங்க, எதுக்காக வந்த, யார் ஃபோன் பண்ணா உங்களுக்கு, நீ எப்படி இங்கே வரலாம், எங்கள் கூட்டத்தை கலைக்கிறதுக்காகனே நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை தாக்கி வண்டியை எல்லாம் சேதாரம் பண்ணிட்டாங்க. போன எங்களையும் என்னையும் என் கூட வேலை பார்க்குற டெக்னீஷியனையும் தாக்கி தகாத வார்த்தைகளால் திட்டி அவங்க தாக்குனதுனால நெஞ்சு வலி எடுத்துக்கிட்டு கை வலி எடுத்துருச்சு. அதனால் நாங்கள் அரசு மருத்துவமனைக்கு வந்துட்டோம். எங்களை காப்பாற்ற போன எங்களுக்கே இந்த நிலமைன்னா பொதுமக்களுக்கெல்லாம் என்ன நிலமை இருக்கும்னு தெரியல. இந்த அரசாங்கம் எதுக்காக இப்படி பண்ணுது, என்ன இதுன்னா உரிய
காயமடைந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் அளித்த புகாரின் அடிப்படையில் பொது ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுப்பது, அவதூறாக பேசி மிரட்டல் விடுப்பது உள்ளிட்ட பல பிரிவுகளின் கீழ் அடையாளம் தெரியாத அதிமுக தொண்டர்கள் 5 பேர் மீது அணைக்கட்டு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். முன்னதாக கடந்த 18ஆம் தேதி வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரைக்கு சென்றபோது தனது ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும் வேண்டுமென்றே ஆம்புலன்ஸை விட்டு தமிழக அரசு கலாட்டா செய்வதாகவும், இனி தான் பங்கேற்கும் கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வந்தால் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் நோயாளியாக மாறி அதே ஆம்புலன்ஸில் செல்லும் நிலை ஏற்படும் எனவும் பகிரங்கமாக மிரட்டல் விடுத்திருந்தார்.
நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்க்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 20-30 கூட்டத்தில் இது மாதிரி ஆம்புலன்ஸ் விடுறது, வேணா கூட்டத்தில் கலாட்டா பண்றது. இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம். தில்லு திராணி தெம்பு இருந்தா அரசியலே தான் எடுத்து பார்க்கணும். மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு? ஆக வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போகல, நோயாளியே போக கிடையாது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம், அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும். புரியுதா? வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடும். என்ன அசிங்கமா இல்ல?
இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் மிரட்டலை தற்போது அக்கட்சி தொண்டர்கள் செயல்படுத்தியுள்ளனர் என்பது பெரும் பேசு பொருளாகியுள்ளது.